அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறத திருமண பொருத்தத்துக்கு உண்டான ஒரு விளக்கம் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். thirumana porutham நீங்க வீட்ல இருந்தே எப்படி பார்க்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு டீட்டெயில்டா நான் கொடுக்க போறேன். அது இல்லாம எந்த ராசி மற்றும் லக்னக்காரங்க எந்த ராசியோட இணைக்க கூடாது, எந்த லக்னக்காரங்க எந்த லக்னக்காரங்களை இணைக்க கூடாது அப்படின்றது ஒரு லிஸ்ட் நான் கொடுக்க போறேன். மேஷத்துல இருந்து மீனம் வரைக்கும் கொடுக்க போறேன். எல்லாருமே நோட்டு பென்னு இருந்தது அப்படின்னா ரெடியா எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப நான் பேசுற வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தா உங்களுக்கு புரியும். இப்ப ஆல்ரெடி நீங்க கேட்பீங்க, எங்க நீங்க சேரக்கூடாத ராசி மற்றும் லக்னக்காரங்க ஆல்ரெடி நாங்க சேர்த்தி வச்சிட்டோம், திருமணம் ஆயிடுச்சு, இதுக்கு ரெமெடி இருக்கானா? நிச்சயமா ரெமெடி இருக்கு, நிச்சயமா தீர்வு இருக்கு. அதை பத்தி நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. என்கிட்ட ஜாதகம் ஏதாவது பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல என் நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ பொதுவாகவே இப்ப திருமணம் வந்து நிறைய பேர் அந்த எயிட்டிஸ் கிட்ஸ்க்கு வந்து லேட் ஆகுது, டிலே ஆகுது மேரேஜ்ன்றது, அதாவது தள்ளி போகுது. இப்போ முப்பத்தஞ்சு நாற்பது வயசு ஆகியுமே திருமணம் நடக்கலை அப்படின்றது வந்து ரொம்ப வீட்டில் பேரண்ட்ஸ்க்கும் ஒரு பெரிய ஒரு பாரமா இருக்கக்கூடிய விஷயம் வந்து திருமணம் தான் மெயினா. இந்த திருமணம் எதனால செட் ஆகலை, நம்ம ஜாதகம் ஃபர்ஸ்ட் எப்படி பார்க்கணும் அப்படின்றதுக்கான ஒரு விஷயம் சொல்றேன். இது பொதுவா நீங்களும் தெரிஞ்சுக்கலாம், ஜோதிடரும் நீங்க இதை பாக்குறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பா அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். என்கிட்ட பாக்குறீங்க அப்படின்னா இன்னும் டீட்டெயில்டா நம்ம இதை பத்தி இன்னும் பிரீஃபா கூட நம்ம பேசலாம். பர்சனலா பார்க்கும்போது இன்னும் டீட்டெயில்டா உங்களுடைய ஜாதகத்தை வச்சு நம்ம சொல்ல முடியும். இப்போ எந்த ராசி மற்றும் லக்னக்காரங்களோட சேரணும் அப்படின்றது ஒரு லிஸ்ட் போட்டு நான் உங்களுக்கு சொல்லுவேன்ட்டேன். அதனாலதான் நோட்டு பெண்ணு ரெடியா எடுத்து வச்சுக்கோங்க எழுதுறதுக்கு. ஆனா பொதுவாவே வந்து நம்ம என்ன கட்டம் இருக்கு அப்படின்னா ராசி கட்டம் எடுத்துக்கோங்க. அதுல ஃபர்ஸ்ட் லக்னம் எப்படி இருக்கு, பலமா இருக்கா? அடுத்து இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம் எப்படி இருக்கு, ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம் எப்படி இருக்கு, எட்டாம் இடம்ன்றது ஆயுளும் குறிக்குது, கணவன் மனைவி ஒற்றுமையும் குறிக்குது. இந்த விஷயத்தெல்லாம் ஃபர்ஸ்ட் மெயினா நம்ம பார்க்கணுங்க. ஒரு thirumana porutham பாக்குறோம் அப்படின்னா என்னங்க எல்லாமே பொருந்தி வந்துருச்சு. நிறைய கேஸ் இப்ப என்கிட்ட நீங்க வர திருமண கேஸ் எல்லாம் நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா, திருமணம் பார்க்க வரக்கூடிய நண்பர்கள் தோழிகள் இவங்கெல்லாம் நீங்க என்ன கேக்குறீங்க அப்படின்னா எல்லாமே மேட்ச் ஆகுதே, thirumana porutham நாங்களே பார்த்துட்டோம், பத்துக்கு எட்டு பொருத்தம் இருக்கு, ஒன்பது பொருத்தம் இருக்கு, பன்னெண்டுக்கு பத்து பொருத்தம் வருதுங்களே, நீங்க எதனால ரிஜெக்ட் பண்றீங்க, இத்தனை ஜாதகம் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படி நான் வந்து இதை நீங்க சொல்றதை நான் நம்புறது அப்படின்றதெல்லாம் கேக்குறீங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோ கண்டிப்பா பார்க்கணும். எல்லாருமே பார்க்கலாம் இந்த வீடியோவை. ஏன்னா ஒன் பை ஒன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பா நான் சொல்லிட்டு வர போறேன்.
ஏன்னா இப்ப நட்சத்திர பொருத்தம்ன்றது ஜென்ரலா பொதுவாங்க, நீங்களே பார்க்கலாம். உங்க செல் எடுத்து கூகுள்ல போயிட்டு natchathira porutham அப்படின்னு போட்டீங்கன்னாவே வந்துடும். மணமகன் நேம் கேட்கும், உங்களுடைய அவங்களுடைய மணமகனுடைய ராசி நட்சத்திரம் கேட்கும். அதே மாதிரி மணமகள் அவங்களுடைய டீட்டெயில்ஸ் கேட்கும். நீங்க மேட்ச்னு கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு எத்தனை பொருத்தம்ன்றது நீங்களே பார்க்கலாம். வீட்டுல இருந்து எங்க கிட்ட வந்து கேட்கணும்னே அவசியம் இல்லை. நீங்க எதுக்கு வந்து கேக்குறீங்க அப்படின்னா நம்ம இன்டெப்தா போய் பார்க்கணும். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் ஒற்றுமையா வாழ்வாங்களா? அப்ப லக்ன பொருத்தம் கண்டிப்பா வேணும். லக்ன பொருத்தம் பார்க்கணும். அதே மாதிரி என்னென்ன கிரகங்கள் என்னென்ன அமைப்புல இருக்கு. ஒருத்தருக்கு வந்து லக்னத்திலே செவ்வாய் இருக்கும், சூரியன் இருக்கும். அவங்க வந்து கொஞ்சம் எப்படி சொல்றது, பொதுவா நான் சொல்லிட்டு இருக்கேன், எந்த லக்னனாலும் எடுத்துக்கலாம். லக்னத்துல சூரியனும் செவ்வாய் இருந்தா கொஞ்சம் டெரரா இருப்பாங்க. எப்படி சொல்றதுன்னா கொஞ்சம் சவுண்டா பேசுறது, ஆனா மனசு இலகுன மனசா இருக்கும். ஆனா கொஞ்சம் டெரரா பேசுறது, கொஞ்சம் கோபமா இருக்கிறது அப்படின்னு. அப்ப அந்த மாதிரி ஒரு திருமணம் நம்மளுக்கு வந்து வருது, பொருத்தத்தை வந்து பார்க்க சொல்லி கொடுக்குறாங்கன்னா அந்த ஒரு ஒரு நபர் ஏதோ ஒரு எக்ஸ் பார்ட்டி ஒரு ஜென்ஸ் மேலோடைய ஜாதகம் வருதுன்னு வைங்க. இப்ப ஃபீமேல் எப்படி நம்ம பார்க்கணும் அப்படின்னா அந்த ஜாதகத்தை விட இது வந்து தனிஞ்ச ஜாதகமா பார்க்கணும். இது வீரியமா இருக்கக்கூடிய ஜாதகம். உதாரணத்துக்கு இந்த இடத்துல வந்து மணமகள் ஜாதகம் பார்க்கும்போது இந்த ஜாதகத்தை விட வீரியம் கம்மியா இருக்கிற மாதிரி, அதாவது அட்ஜஸ்ட் பண்ணி போற மாதிரி கூடிய கேரக்டர் உள்ள ஒரு பெண்ணை பார்க்கணும். அதுக்கு நீங்க பொருத்தம் மட்டும் பார்த்தா போதுமா? பொருத்தன்றது கண் துடைப்பு, அது மேலோட்டமா பார்க்கக்கூடிய விஷயங்கள். அது பாருங்க, வேண்டான்னு நான் சொல்லலை, ஒரு நீங்களே பார்க்கலன்னு தான் நான் சொல்றேன். கூகுள்ல சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கே அந்த பொருத்தம்ன்றது உங்களுக்கு கிடைச்சிரும். ஆனா அது மட்டும் போதாது, லக்ன பொருத்தம் பார்க்க வேண்டும். அதனாலதான் லக்னம் பார்க்கணும், லக்னம் ப பலமா இருக்கான்னு பார்க்கணும், இரண்டாம் இட குடும்பஸ்தானம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், ஏழாம் இட கலத்திரஸ்தானம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், நாலாம் இட சுகஸ்தானம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், எட்டாம் இடம் ஆயில், அடுத்தது கணவன் மனைவி ஒற்றுமை. இந்த இடத்தெல்லாம் நம்ம டீட்டெயிலா டெப்தா பார்த்தா மட்டும்தான் நம்ம ஜாதகத்தை ஓகேவே பண்ண முடியும். ஏன்னா ஒருத்தருக்கு வந்து ஆயுசு குறைபாடுகள் இருக்கு, ஆயுசுல ஆயில்ல பிரச்சனை இருக்குன்னா இன்னொருத்தர் நபருக்கு வந்து நல்லா இருக்கு அப்படின்னும் போது நம்ம இந்த மாதிரி விஷயத்துல பேர் பண்ணக்கூடாது, பேர் மேட்ச் பண்ணக்கூடாது. ஆனா அதுக்குண்டான ரெமெடிஸ் இருக்கும். ஆனா நீங்க டீட்டெயில்டா பார்க்கும்போது தான் நம்ம ரெண்டுத்தையும் வந்து இந்த விஷயத்துல இருந்து தப்பிக்க வச்சு நம்ம ஒன்னா இணைக்க முடியும். அதாவது அவங்களுக்கு வந்து நான் கண்டம் அப்படின்றது வந்து நான் வந்து மரண கண்டம் உடனே வந்து இது நடந்துரும் அப்படின்னு நான் சொல்ல வரல. சில உடல் உபாதைகள் வரலாம், நோய்கள் வரலாம், அதனால அவங்க அதிகமா பாதிக்கப்படலாம். இந்த மாதிரி விஷயத்துக்கு அவங்களுக்கு வந்து நம்ம சேர்க்கவே கூடாதுன்னு நான் சொல்ல வரல. அவங்களுக்கு உண்டான பேர் மேட்ச்க்கு உண்டான ஜாதகத்தை வந்து இணைக்கணும். நம்ம தவறுதலா இணைச்சிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல அவங்களுக்கு பிரச்சனை வந்து சண்டை வந்து பிரிவினைக்கு உண்டான டிவோர்ஸ் நிறைய வருதுன்னா இதுதான் காரணம்.
porutham மட்டும் எல்லாரும் பார்த்துட்டு வந்து என்கிட்ட நிக்கிறீங்க, எல்லாம் porutham நல்லா இருக்க மாட்டேன், நீங்க என்ன இப்படி சொல்றீங்க நீங்க என்ன. அதனால முதல்ல ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. உங்க ஜாதகத்தையும், அதாவது உங்களுடைய பிள்ளைகளுடைய ஜாதகத்தையும் வரக்கூடிய வரன்களையும் எடுத்து வச்சு நீங்களே உட்காந்து பாருங்க. அதுக்குண்டான விளக்கத்தை தான் இப்ப நான் கொடுக்க போறேன். அதனால நான் சொல்லக்கூடிய இடங்கள் எல்லாமே நம்ம பார்க்க வேண்டியதா தான் இருக்கு. பார்த்தாதான் இந்த ஜாதகத்துக்கு இந்த ஜாதகம் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகுமா. ஏன்னா ஒரு ஜாதகம் வீரியமா இருந்து இன்னொரு ஜாதகம் வந்து தன்மையா இருக்கிற ஜாதகமா பார்த்துதான் இணைக்கணும். ஏன்னா அப்பதான் ஒருத்தர் வந்து கோவப்பட்டாலும் இன்னொருத்தர் வந்து கொஞ்சம் இறங்கி போவாங்க. இல்ல அப்படியே ரெண்டு பேருமே டெரரா இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா நீ பெரியாளா நான் பெரியாளா ஒண்ணுமே விஷயம் இருக்காது. ஆனா அதுல சண்டை வந்துகிட்டே இருக்கும். நீ ஏன் பண்ண, நானும் தான் பண்றேன், செவா உடனே டிவோர்ஸ்க்கு போயிடலாம், அந்த சுச்சுவேஷன் இப்ப போயிட்டு இருக்கு. அதனால இதை மோஸ்ட்லி வந்து நம்ம தவிர்க்கணும். இதுல வந்து ஒருத்தர் ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி போ போகணும் அப்படின்னா அதுக்குண்டான நம்ம வந்து மேட்ச் தான் நம்ம பார்க்கணும். அவசரப்பட்டு இவ்வளவு நாள் நான் பார்த்துட்டேங்க, இத்தனை வருஷமா பார்த்துட்டு இருக்கோம், எதுவுமே செட் ஆகல, ஏதோ ஒண்ணு பாத்துக்கிறோம் அப்படின்னா பார்க்கலாம், தப்பு இல்லை. அப்ப வந்து ஜாதகமே பார்க்காத நீங்க திருமணம் பண்ணிடுங்க. ஆனா அதுக்கு மேரேஜ் டேட்டு மந்த் இயர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுக்கும் நான் சொல்றேன், சப்போஸ் வந்து ஜாதகத்துல பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பா வந்து அது அதுக்கு சொல்யூஷன் ஒண்ணு இருக்கும். சொல்யூஷன் இல்லாம எந்த விஷயமே இருக்காது. ஒருத்தர் ஜாதகத்துல பிரச்சனை இருக்குன்னா கண்டிப்பா அதுக்கு உண்டான ரெமெடிஸ் இருக்கும். அந்த ரெமெடி நம்ம பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம திருமணம் பண்ணிக்கலாம். அதனால ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதெல்லாம் ஃபர்ஸ்ட் நீங்க புரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, தோஷங்கள் இதெல்லாம் எதுவுமே பார்க்க வேண்டாங்க. தோஷத்தை பத்தியே இப்ப நான் பே வந்து யாரோட ஜாதகத்து தோஷத்தை பத்தி நான் பேச வரல. ரெண்டு பேருக்கு உண்டான இணைவு எப்படி, மனப்பொருத்தம் எப்படி இருக்கும், மெயினா மனப்பொருத்தம் இருந்தாவே போதும். ஆனா ரெண்டு பேரும் நல்லா மனதளவுல பொருந்தி வந்துட்டீங்க, லவ் மேரேஜ் பண்றீங்க அப்படின்னா ஏதோ ஒரு நீங்க வந்து ராசி லக்னம் நட்சத்திரம் எதுவும் பார்க்காதே திருமணம் பண்றீங்கனாலும் ஓகே பண்ணுங்க, தவறு கிடையாது. ஆனா உங்களுக்கு கல்யாண தேதி மாதம் வருடம் இந்த மூணும் வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தும் அவருடைய டேட் ஆஃப் பர்த்துக்கு தகுந்த மாதிரி மேட்ச் ஆகுதா? மேட்ச் ஆயிடுச்சு அப்படின்னா எவ்வளவு பெரிய பிரச்சனை இந்த ஜாதகத்துல இருந்தாலுமே அதுல இருந்து நீங்க வெளியே வந்துருவீங்க. ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போகக்கூடிய விஷயங்கள் வந்துரும். அதனாலதான் மெயினா பேசிக்கா நீங்க பார்க்க வேண்டிய விஷயங்கள் நீங்களே உட்கார்ந்து ஜாதகத்தை எடுத்து பார்க்கலாம். ஒவ்வொருத்தரும் வந்து நீங்க எடுத்து பார்க்கும்போதுதான் இந்த விஷயம் என்னன்றது நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு புரியும். ஆனா டீட்டெயில்டா பார்க்கணும், லக்ன பொருத்தம் பார்க்கணும்னா கண்டிப்பா வந்து ஒரு ஜோதிடர் தான் அணுகணும். நீங்க உங்க வீட்டு பக்கத்துல உள்ள ஜோதிடர் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள நீங்க அணுகலாம். அவங்க கிட்ட இந்த எக்ஸ்பிளனேஷன் நீங்க கேட்கலாம். கேட்டீங்கன்னா அவங்க விளக்கம் கொடுப்பாங்க. ஆனா நீங்க பொதுவா நீங்க இங்க பார்த்துட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு போனீங்கன்னா ஓகே.
ஏன்னா நட்சத்திர பொருத்தம் கரெக்டா வந்துருச்சா அது வந்து ஃபர்ஸ்ட் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க வந்து கூகுள்ல வந்து சர்ச் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பத்துக்கு எட்டு பொருத்தம் வருது, ஒன்பது பொருத்தம் வருது, மேக்சிமம் உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுது அப்படின்னா அந்த ஜாதகம்லாம் ஒரு பக்கம் எடுத்து வச்சிருங்க. எடுத்து வச்சுட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய ராசி லக்னக்காரங்களுக்கு எந்த ராசி லக்னக்காரங்க தவிர்க்கணும்னு சொல்லுவேன். அதை தவிர மீதி என்னென்ன ராசி லக்னம் வருது அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கு மேட்ச் பண்ணி நீங்களே வந்து ஜோதிடத்தை காட்டிட்டு இந்த லக்னக்காரங்களுக்கும் இவங்களுக்கும் செட் ஆகுமா, லக்ன பொருத்தம் பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லி கேளுங்க. அப்ப நம்ம பார்க்கும்போது ஈஸியா மேட்ச் பண்ணிட்டு போயிடலாங்க. இல்ல தேவையில்லாத சிக்கல். இப்ப நீங்க கேட்பீங்க, இந்த ராசி நீங்க சொல்லக்கூடிய ராசி லக்னக்காரங்க ஆஹ் நீங்க தவிர்க்கக்கூடிய ராசி லக்னக்காரங்களோட இணைஞ்சிட்டோங்க, நாங்க மேரேஜே பண்ணி வச்சிட்டோம், இதுக்கு ரெமெடி இருக்கா? நிச்சயமா ரெமெடி இருக்கு. இப்ப இனிமேல் நீங்க பார்க்கக்கூடிய, அதாவது இனிமேல் திருமணம் பண்ணக்கூடிய நபர்களுக்கு தான் இதை நான் சொல்றேன். ஆல்ரெடி நீங்க பார்த்துட்டீங்க, திருமணம் நடந்துருச்சு அப்படின்னா அது கட்டாயம் வந்து ரெமெடி இருக்கு. ஆனா அதுல நீங்க வந்து எந்த விதமான மாற்றமும் இல்லை, குழப்பிக்காதீங்க, எதுவுமே யோசிக்க வேண்டாம். அந்த விஷயத்தை நான் கிளியர் பண்ணி கொடுக்குறேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க என் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. நிச்சயமா இதை மாத்தலாம். அடுத்தது எந்தெந்த ராசி மற்றும் லக்னக்காரங்க இணையணும். உங்களுக்கு ஆல்ரெடி நான் கொடுத்துருப்பேன். மேஷ ராசில இருந்து மீன ராசி வரைக்கும் யார் யார் செட் ஆவாங்க, செட் ஆக மாட்டாங்க, குடும்பத்துல பிரச்சனை வரும், தொழில்ல பிரச்சனை வரும், கணவன் மனைவி மூலியமா பிரச்சனைகள் வரும். இந்த ராசி லக்னக்காரங்க தான் வந்து இது மேட்ச் ஆவாங்கன்னு உங்களுக்கு ஆல்ரெடி கொடுத்துருப்பேன். இப்போ அதை தான் வந்து டீட்டெயில்டா இந்த பொருத்தத்துக்கும் கொடுக்க போறேன், சரிங்களா? அது டீட்டெயில்டா வரும். இப்போ நீங்க வந்து நோட் பென்னு மட்டும் தயவு செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நான் நான் என்ன சொல்ல போறேன்னா மேஷ ராசி மேஷ லக்னத்துக்கு அப்படின்னு தான் ஆரம்பிப்பேன். நீங்க ஒருவேளை வந்து உங்க பிள்ளைகள் வந்து மேஷ ராசியா இருக்கலாம், மீன லக்னமா இருக்கலாம். அப்ப நான் சொல்லக்கூடிய மேஷ ராசியும் பார்க்கணும், மீன லக்னம், மீன ராசி மீன லக்னம் இருக்கு இல்லைங்களா, அதையும் நான் டீட்டெயில் சொல்லுவேன். மீன ராசி மீன லக்னம் சொல்லும் போது அந்த மீனத்துக்கு உண்டான விஷயத்தையும் நீங்க எடுத்துக்கணும். அப்ப மொத்தம் எத்தனை? ஆறு ராசி மற்றும் லக்னக்காரங்க தவிர்க்கணும். ஏன்னா அந்த இடத்துல நிறைய பிரச்சனைகள், சிக்கல்கள், மோதல்கள், கருத்து மோதல்கள் கண்டிப்பா வரும். அதனால எல்லாம் யோசிச்சு பண்ணுங்க, தெளிவா பண்ணுங்க. நீங்களே வந்து கூகுள்ல சர்ச் பண்ணுங்க. அதே வந்து திருமண பொருத்தத்துக்கு வந்து அவங்களே கொடுத்துருப்பாங்க. இது வந்து நீங்க மத்தவங்க கிட்ட பார்க்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க ஜென்ரல் பர்பஸா பார்த்துட்டு நான் திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னா நீங்க ஜென்ரலாவே நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். பார்த்துட்டு நான் சொல்லக்கூடிய ராசி நட்சத்திரம் தவிர்த்துட்டு மற்ற ராசி நட்சத்திரங்கள் நீங்க இணைச்சிக்கலாம். அந்த ராசி நட்சத்திரமும் இவங்களோட லக்ன புள்ளியும் கரெக்டா அமைஞ்சிருக்கா, ரெண்டு பேரும் வந்து விட்டு கொடுத்து போவாங்களா அப்படின்றத நம்ம ஜோதிடர்கிட்ட போய் அணுகணும், கேட்கணும்.
உங்களுக்கு நியர்பை யார் இருக்காங்களோ அவங்க கிட்ட நீங்க விளக்கம் கேட்கலாம். இப்ப நோட்டும் பெண்ணும் எடுத்து வச்சிருங்க. இப்ப நான் சொல்றேன், ஒவ்வொரு விஷயமா நான் சொல்றேன், சரிங்களா? இதுக்கு உண்டான ரெமெடி. இப்ப திருமணம் ஆயிடுச்சு, இந்த ராசி லக்னக்காரங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு, இதுக்கு என்னங்க ரெமெடின்னா நான் கடைசியா உங்களுக்கு சொல்றேன். இப்ப மேஷ ராசி மற்றும் லக்னம் எழுதிக்கோங்க. பன்னெண்டு ராசி லக்னக்காரங்களுக்கு இப்ப நான் சொல்றேன். மேஷ ராசி மற்றும் லக்னக்காரங்க யார் யாரை தவிர்க்கணும்? கன்னி ராசி கன்னி லக்னம், கும்பராசி கும்ப லக்னம், விருச்சக ராசி விருச்சக லக்னம். இவங்களை தவிர்க்கிறது நல்லது. இல்ல திருமணம் பண்ணிட்டீங்க அப்படின்னா கவலையே படாதீங்க. இல்ல லவ் பண்றீங்க, லவ் மேரேஜ், நாங்க இதெல்லாம் பார்க்கலைங்க, திடீர்னு பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கு ரெமெடி இருக்கு, நீங்க அதை கவலைப்படாதீங்க. இனிமேல் வரக்கூடியது கொஞ்சம் நீங்களே உட்காந்து பார்க்கலாம். இந்த பொருத்தம் அப்படின்றது தான் வீட்டுல இருந்தே நீங்க பார்க்கலாம் அப்படின்றதுக்கான விளக்கம் தான் இப்ப நான் கொடுத்துட்டு இருக்கேன். இனிமேல் நீங்க வந்து திருமணம் பண்றீங்க உங்க பிள்ளைகளுக்கு அப்படின்னா இந்த விஷயம் எல்லாம் நீங்க பாத்துக்கிறது நல்லது அப்படின்ற. ஃபர்ஸ்ட் thirumana porutham கூகுள்ல பாத்துருங்க. அதுக்கப்புறம் நான் சொல்லக்கூடிய நட்சத்திரம் அதாவது ராசி லக்னக்காரங்களை தவிர்த்துருங்க. மற்ற ராசி லக்னம் நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அது எது வந்தாலும் நம்ம அக்செப்டபிள் தான். அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை நான் சொல்லிட்டேன். லக்னத்தை பார்க்கணும், குடும்பஸ்தானம் பார்க்கணும், சுகஸ்தானம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், கலத்திரம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், எட்டாம் இடம் ஆயுளையும் பார்க்கணும், கணவன் மனைவி ஒற்றுமையும் பார்க்கணும், எல்லாம் டீட்டெயில்டா பார்க்கணும். இப்ப ரிஷப ராசி ரிஷப லக்னம், மேஷ ராசி மேஷ லக்னத்துக்கு சொல்லிட்டேன். கன்னி ராசி கன்னி லக்னம், கும்பராசி கும்ப லக்னம், விருச்சக ராசி விருச்சக லக்னம். இப்ப ரிஷப ராசி ரிஷப லக்னம் நோட் பண்ணிக்கோங்க, ஒவ்வொரு ராசிக்கும் நோட் பண்ணுங்க. துலா ராசி துலா லக்னம், தனுசு ராசி தனுசு லக்னம், மகர ராசி மகர லக்னம். இது ரிஷப ராசிக்காரங்களுக்கு தவிர்க்கணும். அடுத்து மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்க, அவங்களுக்கு தனுசு ராசி தனுசு லக்னம், விருச்சக ராசி விருச்சக லக்னம், மகர ராசி மகர லக்னம். இது தவிர்க்கிறது நல்லது மிதுனத்துக்கு. கடக ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு ரிஷப ராசி ரிஷப லக்னம், தனுசு ராசி தனுசு லக்னம், கும்ப ராசி கும்ப லக்னம். அடுத்த சிம்ம ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு மகர ராசி மகர லக்னம், மீன ராசி மீன லக்னம், மேஷ ராசி மேஷ லக்னம். கண்டிப்பா இந்த மூணுத்தையும் கேரண்டியா சிம்ம ராசிக்கு தவிர்த்துடணும். சிம்ம லக்னமா இருந்தாலும் சரி, ஏன்னா பெரிய பிரச்சனைகள் கொண்டு வரதே இந்த சிம்மம் தான். மன வாழ்க்கையே சரியா அமையாம இருக்கிறதும் சிம்மம் தான். அடுத்து கன்னி ராசி. கன்னிராசிக்காரங்க இப்ப ரொம்ப டைம்ஸ் இல்லாம இருக்கீங்க, இருந்தாலும் இப்ப சொல்றேன். கன்னிராசி மற்றும் லக்னக்காரங்க மீன ராசி மீன லக்னம், கும்பராசி கும்ப லக்னம், மேஷ ராசி மேஷ லக்னக்காரங்க தவிர்த்துருங்க. அடுத்து துலாம் ராசி மற்றும் லக்னக்காரங்க சிம்ம ராசி சிம்ம லக்னம், மீன ராசி மீன லக்னம், ரிஷப ராசி ரிஷப லக்னம், இவங்களை தவிர்த்துருங்க.
விருச்சக ராசி மற்றும் லக்னக்காரங்க, கடகராசி கடக லக்னம், மேஷ ராசி மேஷ லக்னம், மிதுன ராசி மிதுன லக்னம். இந்த விருச்சகக்காரங்க இதெல்லாம் கல்யாணம் பண்ணும்போது என்னன்னா கருத்து மோதல்கள், பிரச்சனைகள், குடும்பத்துல சண்டை சச்சரவுகள், பிரிவினைகள் இதெல்லாம் அதிகமா வரும். மனஸ்தாபங்கள், மனக்குழப்பங்கள் இது எல்லாமே வரும். அதனாலதான் இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனா இதெல்லாம் மேரேஜ் பண்ணிட்டீங்க நீங்க, இதுக்கு ரெமெடி என்னன்றதை நீங்க கொஞ்சம் பொறுத்துருங்க, நான் கடைசியா வருவேன். தனுசு ராசி தனுசு லக்னம் எழுதிக்கோங்க. மிதுன ராசி மிதுன லக்னம், ரிஷப ராசி ரிஷப லக்னம், கடக ராசி கடக லக்னம். இவங்களை தவிர்க்கிறது நல்லது. மகர ராசி மகர லக்னம், அவங்களுக்கு வந்து பார்க்கும்போது விருச்சக ராசி விருச்சக லக்னம், மிதுன ராசி மிதுன லக்னம், சிம்ம ராசி சிம்ம லக்னம். மகர ராசி மற்றும் லக்னக்காரங்க விருச்சகத்தை தவிர்த்திடணும், மிதுனத்தை தவிர்க்கணும், சிம்ம ராசியை தவிர்க்கணும். இவங்கெல்லாம் லக்னமும் சரி ராசியும் தவிர்த்துருங்க. கும்ப ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு சொல்றேன். கடக ராசி கடக லக்னம், கன்னி ராசி கன்னி லக்னம், துலாம் ராசி துலாம் லக்னம். கும்ப வீட்டுக்கு இதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. கடகம், கன்னி, துலாம். மீன ராசி மற்றும் மீன லக்னக்காரங்களுக்கு யார் யார் தவிர்க்கணும், அதாவது திருமணம் பண்ணக்கூடிய நபர்கள், கன்னி ராசி கன்னி லக்னம், சிம்ம ராசி சிம்ம லக்னம், துலா ராசி துலா லக்னம், இவங்களெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. இப்ப திருமணம் ஆயிடுச்சுங்க, நீங்க சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு இப்ப நாங்க எங்க பிள்ளைகளுக்கு எல்லாம் திருமணமே பண்ணி முடிச்சிட்டோம். இந்த ராசி லக்னம் இதெல்லாம் நாங்க பார்க்கல, திருமணம் பண்ணிட்டோம் அப்படின்னா கவலையே படாதீங்க. கல்யாண தேதி மாசம் வருஷம் கரெக்டா இருக்கான்னு பாருங்க. அது நீங்க எனக்கு அனுப்புனீங்கன்னாவே அது கரெக்டா இருக்கா இல்லையான்றது சொல்லிடுவேன். கரெக்டா இருந்துச்சு அப்படின்னா நீங்க மாத்த தேவையில்ல, அவங்களோட லைஃப் அப்படியே கொண்டு போயிடுவாங்க, லைஃப் ப்ராப்ளம் இல்லாத போயிடும். சில சூட்சும விதிகளும் நான் சொல்லிக் கொடுப்பேன். என்கிட்ட ஜாதகம் பர்சனலா பாக்குறீங்க அப்படின்னா சில விஷயங்கள்ல ரகசியம் சொல்லிக் கொடுப்பேன். அதை நீங்க ஃபாலோ பண்ணிட்டா போதும், கடைசி வரைக்கும் ஒற்றுமையா இருக்கலாம். இனி வருங்கால காலகட்டத்துல நீங்க வந்து திருமணம் பண்ணக்கூடிய நபர்களுக்கு தான் இந்த விஷயம் லிஸ்ட் நான் சொல்றேன். தவிர்க்கிறது நல்லதுன்னு நான் சொல்றேன். பொருத்தம் நீங்களே பாத்துக்கலாம் கூகுள்ல சர்ச் பண்ணி. நாங்க அடிஷ்னலா என்னென்ன பார்ப்போம், நாங்க வச்சு கொடுக்கறது மேரேஜ் டேட் மந்த் இயர் கரெக்டா பார்க்கணும். ரெண்டு பேருக்கு உண்டான டேட் ஆஃப் பர்த் தகுந்த மாதிரி கட்டாயம் பார்க்க வேண்டும். அடுத்தது லக்ன பொருத்தம் பார்க்கணும். ரெண்டு பேரோட லக்னமும் கரெக்டா இருக்கா, லக்னத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கு, இரண்டாம் இடம்ன்றது வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானத்துல என்ன கிரகம் இருக்கு, சுகஸ்தானம் எப்படி இருக்கு, கலத்திரஸ்தானம் எப்படி இருக்கு, எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம், கணவன் மனைவி ஒற்றுமை ஸ்தானம் எப்படி இருக்கு, அடுத்து இல்லற வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றதுக்காக நாங்க அந்த கட்டத்துல எல்லாம் நாங்க பாத்துருவோம்.
பார்த்த வாட்டி இதெல்லாம் ரெண்டு பேருக்கும் மேட்ச் ஆனாதான் நம்ம ஓகேவே பண்ணுவோம். அதாவது ப்ரொசீஜரா பார்க்கணும்னா இந்த மாதிரிலாம் நம்ம பார்த்து மேட்ச் பண்ணும்போது கடைசி வரைக்கும் எந்த விதமான சிக்கல்கள் பிரச்சனைகள் எதுவுமே இல்லாத இருக்கும். நல்லபடியா வாழ்வாங்க அவங்க. ஒருத்தர் ஒருத்தர் ஏதோ ஒரு விஷயத்துல அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. அதனாலதான் இவ்வளோ டீட்டெயில்டாக இப்போ நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் மேரேஜ் பண்ணிட்டீங்க, ஆனால் இதுக்கப்புறம் என்னங்க பண்ணலாம் அப்படின்னா நீங்க என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம். எல்லாமே ஆன்லைன் கன்சல்டேஷன் தான், டைரக்டா யாரையும் நான் பார்க்கல, எல்லாமே ஃபோன் மூலியமா தான் சொல்லிட்டு இருக்கேன். எல்லாருக்கும் பலன் வந்து ஃபோன் மூலியமா தான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ பத்துல இருந்து பன்னெண்டு நாள் ஆயிடுச்சு நான் வீடியோ கொடுக்க முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு புக்கிங் போயிட்டு இருக்கு. எனக்கு ரொம்ப பிஸியா இருக்கிறதுனால தான் என்னால பேச முடியல, வீடியோஸும் நான் கொடுக்க முடியல. எதுவுமே தயவு செஞ்சு தப்பா எடுத்துக்காதீங்க. ஏன்னா ரெகுலரா நான் வீடியோ கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். இனி நான் வீடியோ வந்து ரெகுலரா வரும். ஏன்னா ஃபுல்லா வந்து அப்பாயின்மெண்ட் இருக்கிறதுனால என்னால பேச முடியல. அதனால நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து நீங்களே ஜென்ரலா பார்க்கக்கூடிய விஷயங்கள், thirumana porutham, natchathira porutham நீங்களே பார்த்துக்கலாம். அடுத்தது இந்த ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு இந்த லக்னக்காரங்க இந்த ராசிக்காரங்க சேர்க்க வேண்டாம்னு நான் சொல்லிட்டேன். அப்ப மற்ற ராசி மற்றும் லக்னக்காரங்க நீ சூஸ் பண்ணி வைங்க. அதுல நம்ம ஃபில்டர் பண்ணி இந்த லக்ன இந்த லக்ன பொருத்தம் கரெக்டா இருக்கா, இந்த கிரகங்கள் எங்கெங்க என்னென்ன அமைப்புல இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கும் போதே நம்ம சொல்லிடலாம். அப்ப தாராளமா மேட்ச் பண்ணி வைக்கலாம். ஆனால் கல்யாண தேதி, மாசம், வருஷம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். மேரேஜ் டேட் நாங்க பார்த்து கரெக்டா வைப்போம், லக்ன பொருத்தம் கரெக்டா பார்த்து கொடுப்போம். இந்த ரெண்டு விஷயம் வந்து கரெக்டா இருந்துட்டாவே உங்களுக்கு வாழ்க்கையில எந்த விதமான பிரச்சனைகள் சிக்கல்கள் வரவே வராது. அது இல்லாம ரெண்டு பேரோட ஜாதகத்துல மொடக்கு ரிலீஸ் பண்ணணும். மொடக்குன்னா என்ன அப்படின்னா சூரியன் நின்ற நட்சத்திரத்துல ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரம் தான் மொடக்கு நட்சத்திரமா வந்து உட்காருதுங்க. அந்த வீடு தான் வந்து கர்ம வினை கொடுக்கறதுக்கு உண்டான விஷயங்கள் கொடுக்கும், கர்ம வினை ஏற்படுத்தக்கூடிய இடம். உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஒரு ஒன்பதாம் இடம் முடக்குல மாட்டி இருக்குதுங்க. ஒருத்தருக்கு ஒரு ஜாதகத்துல ஒன்பதாம் இடத்துல முடக்கு மாட்டி இருக்கு. அப்ப ஒன்பதாம் இடம்னா என்ன? தந்தை ஸ்தானம். தந்தைனால எந்த விதமான ஆதாயங்கள் கிடைக்காது. இந்த குழந்தைங்க தான் வந்து, இந்த பிள்ளைகள் தான் வந்து அப்பாவுக்கு செய்யற மாதிரி இருக்கும். அப்பானால எந்த விதமான பிரயோஜனமும் இருக்காது, பெரிய ஒரு சப்போர்ட் இருக்காது, மேக்சிமம் மோஸ்ட்லி சப்போர்ட் இருக்காது. பாகிஸ்தானம் அடிபட்டு போயிடும். வெளியே டிராவல் பண்றீங்க அப்படின்னா அந்த விஷயத்துல எல்லாம் நிறைய பிரச்சனைகள் வரும். இப்ப அப்ராட் போறீங்க, அது வந்து பன்னெண்டாம் இடத்தையும் நம்ம பார்க்கணும். ஒன்பது பன்னெண்டு ரெண்டுத்தையுமே நம்ம பார்க்கணும் டிராவல் பண்ற இடத்த. அதுல வந்து எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லி சொல்லுவோம். அது மாதிரி இந்த மாதிரி விஷயம் எந்த இடத்துல போய் முடக்கு மாட்டிருக்கு, எந்த நட்சத்திரத்துல போய் உட்காந்துருக்கு, அப்ப அந்த வீடு என்னென்ன எஃபெக்ட் பண்ணும், அந்த அந்த வீட்டுல என்னென்ன கிரகங்கள் இருக்கு அதை பார்க்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் பலன் மாறும். அதனால சிக்கல்கள் பிரச்சனைகள் வரும். உதாரணத்துக்கு சூரியனே போய் மாட்டிக்கிச்சு அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது, அப்பானால ஒண்ணுமே யூஸ் இருக்காது. இதே சந்திரன் மாட்டிச்சுன்னா அம்மானால எந்த விதமான பிரயோஜனமும் இவங்க அனுபவிக்க முடியாது. தாய் பாசத்துக்கு தந்தை பாசத்துக்கு ஏங்கக்கூடிய ஜாதகமா இருக்கும் அந்த ஜாதகம்.
இப்ப ஏழாம் இடமே முடங்கி போச்சுன்னா திருமணம் ஆகாது, லேட் ஆகும். நாற்பது வயசு ஆகி திருமணம் ஆகலைங்க, நாற்பத்தஞ்சு வயசு ஆகியுமே திருமணம் ஆகலைன்னு நிறைய பேர் வந்து நிக்கிறீங்க. அது வந்து என்ன காரணம்னா ஏழாம் இடத்துல முடக்கு ஏற்பட்டதுன்னா கண்டிப்பா திருமணம் லேட் ஆகும். இல்ல திருமணம் சீக்கிரம் ஒரு சில பேருக்கு நடந்துரும். அது வந்து பூர்வ ஜென்மத்தோட கனெக்டிவிட்டி. ஒரு நல்ல குட் கர்மா பண்ணியிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா சீக்கிரம் நடக்க சில பேருக்கு நடந்துருது. அப்ப அந்த மால் வாழ்க்கை வந்து மன முறிவை ஏற்படும். அந்த வாழ்க்கை வந்து மன முறிவை கொடுத்து அடுத்த வாழ்க்கைக்குள்ள போய் போற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமையும். அது அந்த முடக்கு வந்து எந்த இடத்துல உட்காந்துருக்கோ அதை நம்ம ரிலீஸ் பண்ணுங்க. அதனாலதான் சொல்றேன், ஜாதகம் பார்த்தாதான் அது நம்மளுக்கு என்னன்னே தெரியும். எந்த இடம் முடங்கி இருக்குது, எந்த நட்சத்திரத்துல போய் உட்காந்துருக்கு முடக்கு அப்படின்றதுக்கான விஷயங்கள் வந்து நம்ம ஜாதகம் பார்க்கும்போது தான் நம்மளுக்கு தெரியும். அப்பதான் நம்ம வந்து இது ஃபுல்லா டீட்டெயில்டா பார்த்து தான் நம்ம அந்த அதுக்குண்டான ரிலீஸ் வந்து பண்ணிடணும். பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும், அதாவது ஆல்ரெடி மேரேஜ் ஆனவங்களுக்கு வந்து இந்த பொண்ணுக்கு முடக்கு ரிலீஸ் பண்ணிட்டு பையனுக்கும் முடக்கு ரிலீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க லைஃப் நல்லா இருக்கும். வீட்டுல சண்டை வருது, டிவோர்ஸ் வரைக்கும் போகுது அப்படின்னா கண்டிப்பா இதை திருத்திக்கோங்க. கல்யாண தேதி மாசம் வருஷம் மாத்தணும், அடுத்து முடக்கு ரிலீஸ் பண்ணணும், அடுத்து இது ரெண்டு திருமணம் ஆனவங்களுக்கு இது ரெண்டும் செஞ்சா போதும், வேற எதுவுமே பண்ண வேணாம். இது ரெண்டும் பண்ணா போதும், அவங்க நிச்சயமா ஒண்ணு சேர்ந்துருவாங்க. இல்ல இப்பதான் திருமணம் பார்த்துட்டு இருக்கோங்க, இந்த மாதிரி பார்க்கலன்னா இது பர்ஃபெக்ஷனா நீங்களே நான் சொன்ன நான் சொல்லி கொடுத்த மாதிரி நீங்களே பார்த்துட்டு வரலாம். பார்த்துட்டு லாஸ்டா வந்து நீங்க ஃபில்டர் பண்ணி வைக்கக்கூடிய அந்த ஜாதகத்தை எடுத்து நீங்க எங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா, ஜோதிடர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க கரெக்டா பார்த்து கொடுத்துருவாங்க, பர்ஃபெக்ஷனா இருக்கும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள divine energy healing therapy கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.